உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார் மஹிந்த ராஜபக்ச. நாடாளுமன்றில் இன்று அமைதியின்மை, சபை நடவடிக்கை ஒத்திவைப்பு. உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, வெளியாக விசாரணை வேண்டும் என ஸ்ரீதரன் எம்பி சபையில் தெரிவிப்பு. மன்னார் முள்ளிக்குளம் மக்களை மீள்குடியமர்த்த வேண்டும், நாடாளுமன்றில் ரவிகரன் கோரிக்கை. கடற்றொழில் அமைச்சு தொடர்பில் ஊழல் முறைப்பாடுகள், அமைச்சர் சந்திரசேகரிடம் archuna எம்பி கேள்விக்கணை. நேபாள அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம வீதியில் அமைந்துள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்று வெளியேறினார். கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அரசியல்வாதிகள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள் மற்றும் ஆதரவாளர்கள் என பல்வேறு தரப்பினர் இன்று காலை முதல் வருகை தந்திருந்தனர். இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறவுள்ளதாக வெளியான தகவலை அடுத்து அனைவரும் அங்கு சென்றனர். சீன தூதுவர் உள்ளிட்ட பல ராஜதந்திரிகள், அரசியல்வாதிகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு வருகை தந்தனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டம் மூலம் நேற்று புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டமூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தனது கையொப்பத்தை இட்டு நேற்றைய தினம் சான்றுரைப்படுத்தினார். இதற்கமைய குறித்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டின் 18ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் சட்டமாக நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்று வெளியேறுவார் என்ற தகவல் வெளியான நிலையிலேயே அரசியல்வாதிகளும் ராஜதந்திரிகளும் ஆதரவாளர்களும் அவரை சந்தித்து நலம் விசாரித்து வந்தனர். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் அமைந்துள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்று வெளியேறினார். இதேவேளை கொழும்பு ஹெக்டர் கொப்பே கடுவ மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைதியின்மை காரணமாக நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்று தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற நடவடிக்கை இன்று 10 நிமிடங்களுக்கு ஒத்திவைத்து சபாநாயகர் அறிவித்திருந்தார். நாடாளுமன்ற அலுவல்கள் காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாகியிருந்தது. பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மீதான எதிர்க்கட்சியின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்ததை தொடர்ந்து ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலையால் சபாநாயகர் நாடாளுமன்றத்தை 10 நிமிடங்களுக்கு ஒத்திவைத்தார். சபாநாயகரால் ஒத்திவைக்கப்பட்டிருந்த சபை நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் வாக்குவாதங்களில் ஈடுபட்டனர். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பில் உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை எனவும் வெளியாக விசாரணை வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
போல்ராஜ் அவர்களை, கௌரவ போல்ராஜ் அவர்களை, இது ஒரு மிக முக்கியமானது, இது யாருமே கவனிக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு விடயம். இன்றைக்கு இந்த அரசாங்கம் சொல்லி இருக்கிறது, நாங்கள் ஒரு வெளியக விசாரணைக்கு தயாரில்லை என்று. இந்த நாட்டிலே நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது முதன் முதல் நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் கூட நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழுவும் கூட இங்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிற்பாடு இந்த நாட்டிலே நடந்த குழுக்களுடைய விசாரணைகள் தோல்வி கண்டிருக்கிறது. இங்கு எதுவும் நடக்கவில்லை என்பதனால்தான் தமிழ் மக்கள் மிகவும் தெளிவாக கேட்கிறார்கள், எங்களுக்கு ஒரு வெளியக விசாரணை வேண்டும். அது வெளியக விசாரணை என்பது நீதிக்கானதாக இருக்க வேண்டும். ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நீங்களும் ஒரு பெண், நான் நினைக்கிறேன் அமைச்சர் அவர்களும் ஒரு பெண். எத்தனை ஆயிரம் சகோதரிகள், எங்களுடைய பெண் சகோதரிகள் இன்றைக்கும் தங்களுடைய குங்குமப்பொட்டை அளிக்காமல் தாலியை கலட்டாமல் காத்திருக்கிறார்கள் தன்னுடைய கணவன் வருவான் என்பதற்காக. எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவன் வருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றும் பொட்டோடு காத்திருக்கிறார்கள் என்றால் இது எங்களுடைய வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ஒரு துயரம் நிறைந்த சம்பவம்.
மன்னார் முள்ளிக்குளம் மக்களை தாமதமின்றி மீள்குடியமர்த்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்தார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் முள்ளிக்குளம் மக்கள் மீள் குடியமர்த்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தின் முசலி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பூர்வீக தமிழ் கிராமமான முள்ளிக்குளம் கிராமம் தாமதமின்றி மீள்குடியேற்றம் செய்யப்பட வேண்டும் என இவ்வுயரிய சபையை கோருகின்றேன். குறிப்பாக முள்ளிக்குளம் கிராமத்தில் வாழ்ந்த மக்கள் கடந்த 1990ஆம் ஆண்டு நிலவிய அசாதாரண நிலைமை காரணமாக தங்களுடைய பூர்வீக வாழ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்தனர். அந்த வகையில் மீன்பிடி, விவசாயம் என வாழ்வாதார தொழில்களில் ஈடுபட்டு மிகவும் நிறைவாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்து கொண்டிருந்த சுமார் 400 தமிழ் குடும்பங்களை இவ்வாறான இடப்பெயர்வை சந்தித்தனர். இவ்வாறு இடம்பெயர்ந்த மக்கள் ஒரு தசாப்த காலத்துக்கு பிற்பாடு கடந்த 2002ஆம் ஆண்டு அவர்களுடைய சொந்த இடமான முள்ளிக்குளத்தில் மீள்குடியேற்றப்பட்டனர். இவ்வாறு தமது சொந்த இடத்தில் மீள்குடியேறிய மக்களுக்கு அக்கால பகுதியில் 150 நிரந்தர வீடுகளும் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கடற்தொழில் அமைச்சு தொடர்பில் பல்வேறு ஊழல் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ள போதும் இது தொடர்பில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெறுகின்ற போது மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அவர்களுடைய முறைப்பாடு. அது தொடர்பாக தங்களிடம் முறையிட்டும் எழுத்து மூலமாக தங்களிடம் ஆவணங்கள் தரப்பட்டும் தாங்கள் எந்த மீனவ அமைப்புகளுடனும் கலந்துரையாடலை மேற்கொண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இதுவரை முயற்சிக்கவில்லை என்பதும் முறைப்பாடு.
வவுனியா மாநகர சபை மக்கள் விரோத சபையாகவும் மண்கொள்ளை சபையாகவும் மாறி வருகிறது என வவுனியா மாநகர சபையின் பண்டாரிக்குளம் வட்டார உறுப்பினர் சி. பிரேமதாஸ் தெரிவித்தார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வவுனியா மாநகர சபை மக்கள் விரோத சபையாகவும் மங்கொள்ள சபையாகவும் மாறி வருகின்றது.
மக்கள் நலன்களை கருத்தில் எடுக்காது எமது சபை அனைத்து ஏனைய அவர்களுடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 10 பேருடைய கருத்துக்களையும் கருத்தில் கொள்ளாது அவர்களின் உறுப்பினர் உரிமையை மீறும் செயலாகவும் பழிவாங்கும் செயலாகவும் இந்த மாநகர சபை முதல்வரும் அவர்களுடன் இணைந்த அனைத்து கட்சிகளும் செயற்பட்டு கொண்டு வருகின்றது. மக்கள் நலனுக்காகவும் மக்களுக்காகவும் பாடுபடுகின்றன என்று சொல்லிக்கு மக்களை வரிப்பணத்தில் அறவிட்டு மக்களை மீண்டும் பொருளாதார சிக்கலில் சிக்க வைக்கின்றது இந்த மாநகர சபை. அவர்கள் தந்த தகவலின்படியே எமது வவுனியா மாநகர சபைக்கு முன்னாள் வருமானம் நகரசபையாக இருக்கும்போது 2024ஆம் ஆண்டு வருமானம் 24 மில்லியன் ரூபாய் வருமானம் அதற்கு நகரசபையாக இருக்கும்போது சோழ வரியாக மட்டும் வந்திருக்கின்றது. அதன் மொத்த வருமானம் 337.2 மில்லியன். ஆனால் இன்று சோழ வரி உயர்த்தப்பட்டிருக்கின்றது.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்று பாடசாலை ரீதியில் முதல் 3 இடங்களை பெற்ற பாடசாலை மாணவர்கள் கொமர்ஷல் வங்கியின் வடபிராந்திய கிளையினரால் நேற்று கௌரவிக்கப்பட்டனர். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற புலமை பரீட்சையில் சித்தி எய்திய யாழ் மாவட்ட பாடசாலை மாணவர்கள் கொமர்ஷல் வங்கியில் அறநலு அல்லது இசிறு சேமிப்பு கணக்கை பேணுகின்ற பாடசாலை ரீதியில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பணப்பரிசல்கள் மற்றும் சான்றிதழ்கள் இன்று யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மண்டபத்தில் வைத்து வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பாடசாலை ரீதியில் முறையே முதல் நிலை மாணவருக்கு 10,000 ரூபாவும், இரண்டாம் நிலை மாணவருக்கு 7,500 ரூபாவும், மூன்றாம் நிலையை பெற்ற மாணவருக்கு 5,000 ரூபாய் என பணப்பரிசல்களும் சான்றிதழ்களும் வழங்கி யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த 105 மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கொமர்சல் வங்கியின் வடபிராந்திய முகாமையாளர் அருளம்பலம் ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் வடமாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் கலாநிதி கடம்பேஸ்வரன் மணிபார்வன், வடமாகாண ஆரம்ப கல்வி பிரதி கல்வி பணிப்பாளர் அன்னலிங்கம் ரவீந்திரன் மற்றும் யாழ் கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளர் பாலசுப்ரமணியம் வாசுதேவன் மற்றும் யாழ் மாவட்ட கொமர்சல் வங்கி கிளைகளின் முகாமையாளர்கள், உத்தியோகத்தர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சாதனை புரிந்த மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மன்னார் நகரசபை எல்லைக்குள் நீண்டகாலமாக துப்புரவு செய்யப்படாமல் உரிய பராமரிப்பின்றி பிளாஸ்டிக் மற்றும் ஏனைய கழிவுகளால் நிறைந்து காணப்படும் பிரதான வாய்க்கால்களை சுத்தப்படுத்தும் பணி இன்றைய தினம் காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை இம்மாத இறுதி வரை இடம்பெறவுள்ளது. மழையுடன் கூடிய காலநிலை ஏற்படவுள்ள நிலையில் மன்னார் நகர் பகுதிக்குள் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை குறைக்கும் முகமாக நகரசபை ஊழியர்கள் மற்றும் நகரசபை உறுப்பினர்கள், நகரசபை சுகாதார உத்தியோகஸ்தரின் பங்கு பெற்றுதலுடன் குறித்த சுத்தப்படுத்தும் பணி இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக எமில் நகர் தொடக்கம் பனங்கட்டு கொட்டு பகுதியூடாக கழிவு நீர் வழிந்தோடி கடலுடன் கலக்கும் பிரதான கால்வாய் முதல் கட்டமாக சுத்தப்படுத்தப்பட்டு கழிவுகள் அகற்றப்பட்டதுடன் இதனைத் தொடர்ந்து இம்மாதம் முழுவதும் பிரதான வாய்க்கால்கள் அனைத்தும் நகர சபையால் சுத்தப்படுத்தப்பட உள்ளது. அதே நேரம் இம்முறை வடிகால் துப்புரவுக்காகவும் பராமரிப்புக்காகவும் மன்னார் நகர சபையால் 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 105வது நினைவு தினம் இன்று வவுனியா குருமன்காட்டு சந்தியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலை அடியில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது அவரது திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டதுடன் திருமதி கிருஷ்ணராஜ் லிசாந்தினியால் கவி அஞ்சலியும் ஆசிரியர் கதிர்வண்ணனால் நினைவுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. வவுனியா மாநகர சபை மேயர் எஸ் காண்டீபன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாநகர சபை பிரதி மேயர், மாநகர சபை உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குரும்பசிட்டி தெல்லிப்பளை வைத்தியசாலை வீதியில் இன்று காலை வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 3 மோட்டார் சைக்கிளில் வந்த 6 பேர் இந்த வாள்வெட்டு சம்பவத்தினை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக பலாலி போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் 2 பிள்ளைகளின் தந்தையான தர்மராசா தினேஷ்குமார் வயது 32 பலத்த வெட்டு காயங்களுக்கு உள்ளான நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பலாலி போலீசார் மற்றும் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்த பௌத்த துறவி ஒருவருக்கு சிலை அமைப்பதற்காக வவுனியா நகர் பகுதியில் இடம் ஒன்றை வழங்குமாறு மாநகர சபை உறுப்பினர் லலித் ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். வவுனியா மாநகர சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் எஸ் காண்டிபன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது சபையின் உறுப்பினர் முகமது முனவ்வர் வவுனியா தர்மலிங்கம் வீதியின் முகப்பில் உள்ள காணியில் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் தூபியொன்றை அமைப்பதற்கான அனுமதியினை வழங்குமாறு கோரியிருந்தார். அந்த பகுதியில் பள்ளிவாசல் இருப்பதால் அதனை அமைப்பதற்கு அந்த இடம் பொருத்தமானதாக இருக்கும் என அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது எழுந்த துணை முதல்வர் கார்த்தீபன் அந்த பகுதியில் மரணித்த ஊடகவியலாளர்களிற்கான ஒரு பொது நினைவு தூபியினை நிறுவுவதற்கான அனுமதியை ஏற்கனவே நான் கோரியுள்ளேன். தற்போது பள்ளி அமைந்துள்ள பகுதியானது மதராசா பாடசாலை ஒன்றிற்காகவே அந்த கால பகுதியில் வழங்கப்பட்டது. தற்போது பள்ளிவாசல் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதனை சுற்றியுள்ள இடங்களை நீங்கள் உரிமை கோர முடியாது என தெரிவித்தார். இதன்போது எழுந்த மற்றொரு உறுப்பினரான லலித் ஜெயசேகர அண்மையில் மரணித்த பௌத்த பிக்கு ஒருவருக்கு சிலை அமைப்பதற்கு வவுனியா நகரில் இடம் ஒன்றை வழங்குமாறு தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தார். இதற்கு பதிலளித்த முதல்வர் காண்டீபன் சிலைகள் அமைப்பது தொடர்பாக முழுமையான தீர்மானத்திற்கூடாகவே செல்ல முடியும். சபை அங்கீகரித்து ஆளுநர் வரையில் அந்த விடயம் செல்ல வேண்டும். எழுத்தில் மாத்திரம் கோரிக்கைகளை தருவதால் பயனில்லை. எனவே சமூகங்களுக்கிடையில் பிரச்சினைகளை ஏற்படுத்த வேண்டாம். ஏற்கனவே எம்ஜிஆர் சிலை ஒன்று அங்கு வைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு அது தடுக்கப்பட்டிருந்தது. எனவே விண்ணப்பங்களை கோருவோர் முழுமையான தகவல்களை வழங்கி அதனை சபைக்கு சமர்ப்பிக்குமாறு தெரிவித்திருந்தார்.
மாவட்ட சொந்தமான இடம்.
மற்ற இந்த சிலைகள் இதுகளெல்லாம் அமைக்கிறதுன்னு சொன்னா அது ஒரு ப்ராப்பரான ஒரு தீர்மானத்துக்கூடாக கொண்டு போகணும். அதனுடைய சகல இதுகள் வடிவங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் சபையில் அனுமதிக்கப்பட்டு அது ஆளுநர் வரைக்கும் போய்த்தான் வரணும். நீங்கள் இப்படி எழுத்துல கொண்டு வந்தா இதையுமே நாங்கள் இப்படி செய்யலாது. நீங்கள் கொண்டு வர தீர்மானங்களை நீங்கள் தெளிவாக முழு இதோட விவரண படங்களுடையும் நிலத்தின் உரிமம் ஆடி என்ற அந்த இந்த கன்சர்ன் இந்த அவையின் கடிதங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கொண்டு வந்தால் தான் நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம். சும்மா எழுத்துல கொண்டு வந்துட்டு சமூகங்களில் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டாம். ஆகவே நீங்கள் தெளிவான சிந்தனையோட வடிவா அதை நீங்கள் பழைய ஒரு உறுப்பினர் நீங்கள், ஆகவே உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த சரி இதையும் ஏற்படுத்தாம அதுக்கேற்ற வகையில கொண்டு வாங்க.
இதுல எந்த ஒரு சமூக பிரச்சனையும் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை.
சரிதானே?
அந்த பிரதேசத்துல இருக்கிற வர்த்தகர்கள் வேண்டுகோளுக்கு ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டது.
அடுத்தது சரி, அது ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த சிலைக்கு.
நான்.
நேபாளத்தில் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட தொடர் போராட்டங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஊழல் எதிர்ப்பு போராட்டங்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை தீ வைப்பு மற்றும் வன்முறையாக அதிகரித்தன. கோபமடைந்த மக்கள் அரசியல்வாதிகளின் வீடுகளையும் நாட்டின் நாடாளுமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்களையும் அழித்தார்கள். வன்முறையை தொடர்ந்து நேபாள ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தங்கள் பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்தனர். 2 நாள் வன்முறையில் 30 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 1000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நேற்று முன்தினம் இரவு 10 மணி முதல் நேபாளத்தை ராணுவம் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. மூடப்பட்ட காத்மண்டு விமான நிலையம் நேற்று மீண்டும் திறக்கப்பட்டது என்று வெளிநாட்டு தகவல்கள் தெரிவித்தன. நேபாளத்தில் வன்முறை சூழ்நிலையை பயன்படுத்தி நாடு முழுவதும் உள்ள சிறைகளில் இருந்து 7500க்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பிச் சென்றதாக நாட்டின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேபோல் நேபாளத்தில் சில நாட்கள் போராட்டங்களுக்கு பிறகு தீ வைக்கப்பட்டு அழிக்கப்பட்ட இடங்கள் காத்மண்டு நகரவாசிகள் மற்றும் இளைஞர் சமூகத்தினரால் சுத்தம் செய்யப்பட்டன. இதற்கிடையில் நேபாளத்தில் ஏற்பட்ட மோதல் சூழ்நிலை காரணமாக எந்த இலங்கையருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.